பசங்களை ஸ்கூலில் விட்டு ரிட்டன் வரும்போது நாவப்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. நமக்கு உடனே ஃப்ளாஷ்பேக் போயிடுச்சு. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் வாசலில் இதே மாதிரி நாவப்பழம் கலாக்காலாம் விற்பாங்க. உடனே வாங்கிட்டேன். 1/4 கிலோ 50 ரூபான்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்தோடனே தண்ணி போட்டு எல்லாத்தையும் அலசிட்டேன். நாவப்பழத்தில் கத்தி வச்சு சின்னதாக கீரல் போட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு பாக்ஸை நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னமோ தெரியல, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு என்ன பண்ணாலும் சளி பிடிக்காது. ஆனால் இப்போது எது சாப்பிட்டாலும் சளி பிடிக்கிது. பழைய இது, தயிர், கீரை, நாவப்பழம் இது மாதிரி சாப்பிடும்போது டக்கு டக்குன்னு சளி பிடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு மட்டும் தான் இப்படியா, இல்லை உங்களுக்கும் இதே மாதிரி ஃபீல் ஆயிருக்கா அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். ஹாஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிட்லான்னு தான் பார்த்தேன். ஆனால் கலரை பார்த்தோன்னே ரொம்ப டெம்ட் ஆகிடுச்சு. உடனே எடுத்து வாயில் போட்டேன். உங்களோட சைல்ட்ஹுட் மெமரியில் நீங்கள் என்ன பழம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். பாய்.